கர்த்தருக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினோராம் அதிக வசனத்தில், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். அருமை தேவஜனமே, கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை நடத்தணும்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை நடத்தணுமா? கர்த்தர் உங்களை நித்தமும் அவர் நடத்தணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மாத்திரம்தான். தேவ சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கிறவங்களா நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால், தேவனோடு கூட உறவாடுகிற அந்த நேரத்தை நீங்கள் அதிகரிப்பீங்கன்னு சொன்னால், ஆண்டவரே நீங்கள் என்னை நடத்துங்கப்பா நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்களை நீங்கள் தேவனுக்கு அர்ப்பணிச்சீங்கன்னு சொன்னால் அவர் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறாரு. கர்த்தர் உங்களை நடத்தினாருன்னு சொன்னால் அது எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அருமை தேவ பிள்ளையே, அவர் உன்னை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல உன்னை மாற்ற வல்லவராக இருக்கிறாரு. வனாந்தரம் செழிக்கும். அருமை தேவ பிள்ளை, எதை குறித்தும் கலங்காதே, எதை குறித்து கவலைப்படாத, அவர் உன்னை நடத்த வல்லவராக இருக்கிறாரு. கர்த்தர் உன்னை நடத்தினாருன்னு சொன்னா, கர்த்தர் உங்களை நடத்துவாருன்னு சொன்னா, கர்த்தர் உங்க குடும்பத்தை நடத்துவாருன்னு சொன்னா, அதை விட ஒரு ஆசீர்வாதம் இந்த உலகத்தில் எதையுமே கிடையாது. உங்களால் அந்த மேன்மை நீங்க நிச்சயம் உங்களால் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். காரணம் ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தருக்கு நீ கீழ்ப்படிந்து நடப்பாயானால், தேவ சமூகத்துல உன்னை உண்மையாய் ஒப்பு கொடுப்பாயானால், தேவ சமூகத்துல உன்னை ஒப்பு கொடுத்து நீ செபிப்பாயானால், தேவனுக்கு நீ முதலிடத்தை கொடுப்பாயானால், கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உன்னை நடத்த வல்லவரா இருக்கிறாரு. அருமை தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துல ஒப்பு கொடு, தேவ சமூகத்துல ஒப்பு கொடு. ஆண்டவரே நீங்க என்ன நடத்துங்கம்மான்னு சொல்லி கர்த்தர் உன்னை நடத்துவார்.